அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். TNPSC Group 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. TNPSC Group 2 mains தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Group 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதியன்று வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். TNPSC Group 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12இல் வெளியிடப்படும் என்ற அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். TNPSC Group 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதியன்று வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிட கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். மேலும் விவரம்.
வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த தேர்வு முடிவுகள் அடுத்த வருடம், அதாவது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிட்டிருக்கிறது. TNPSC Group 2 mains தேர்வினுடைய அந்த முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என்று தேர்வர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 12ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முன்னதாக டிசம்பர் 15ஆம் தேதி வாக்கிலே வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனவரி மாதத்திலே இந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என்ற அந்த முக்கியமான தகவல் இன்றைய தினம் பார்க்கும்போது இந்திய அளவிலே அவர்கள் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் செய்திருந்தார்கள். அந்த அளவிற்கு தேர்வர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த தேர்வினை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அந்த முடிவுகள் வெளியிடப்படும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 5446 காலி பணியிடங்களுக்கு இந்த Group 2 தேர்வானது நடைபெற்றது. ஏற்கனவே முதல் நிலை தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு அந்த முதல் நிலை தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் மட்டும் மெயின்ஸ் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டார்கள். அவர்கள் அந்த தேர்வினை எழுதி சுமார் 10 மாதங்களாக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த தேதி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 57,000 தேர்வர்கள் இந்த தேர்வு முடிவை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி Group 2 mains தேர்வு நடைபெற்றிருந்தது. 10 மாத இடைவெளிக்கு பிறகு அந்த தேர்வு வெளியிடப்படும் தேதியானது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கான காரணம் என்ன என்பது குறித்து விரிவான விளக்கமும் டிஎன்பிஎஸ்சியினுடைய வெப்சைட்டிலே வெளியிடப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.